என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யார் வேணாலும் என்னன்னு பேசட்டும், எழுதட்டும், சொல்லட்டும், குற்றம் சொல்லட்டும். சின்ன காரியத்துக்கு வந்து அழுகிறாங்க, ஒரே அழுக. என்ன இப்படி சொல்றாங்க, இல்லாத பொல்லாலாம் சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க. சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? கர்த்தருக்கு பொய்யாய் சொன்னால் சந்தோஷப்பட்டு. இவங்க ஆனா விசுவாசம் என்ன சொல்றாரு? உண்மையா இருந்தா கூட பரவாயில்லையா, பொய்யானதை சொல்றாங்களே, பொய்யா சொன்னால் சந்தோஷப்பட்டு களிகுன்னு ஆண்டவர் சொன்னார். நீங்க என்னடான்னா பொய்யா சொன்னா அழுதுகிட்டு வர்றீங்க. அப்ப நம்ம எங்க தப்பு பண்றோம்? ஆண்டவர் சொல்றார், மகளே மகனே, யாராவது ஒன்று பொய்யா குற்றம் சாட்டினா மாமியாரோ மருமகளோ பக்கத்து வீட்லையோ எதிர் வீட்லையோ அல்லது மற்ற ஊழியக்காரனோ அல்லது வாட்ஸ்அப்லையோ எவனாவது பொய்யா உன்னை பற்றி பேசுனா எழுதுனா நீ உட்கார்ந்து அழுதுகிட்டே இரு, கண்ணீர் வடி அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரா? என்ன சொன்னாரு? சந்தோஷப்பட்டு. நீ உண்மையா சந்தோஷப்படுறீங்களா? மாமியார் திட்டினா இத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க சொல்லுங்களேன். யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம வசனத்தை விட எவ்வளவு தூரமா இருக்கோம் பார்த்தீங்களா? வசனத்தை சிந்திச்சு பாருங்க, வசனத்தை விட்டு தூரமா இருக்கிறோம். வசனத்துக்குள்ள நம்ம வரணும். இப்போ போற இப்போ உள்ள வாட்ஸ்அப் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு பத்திரிகையில் என் படத்தை போட்டு mohanclazarus கற்பழித்து கொலை பண்ணினார், பெரிய படம் போட்டு பத்திரிக்கை, ஒரு வார பத்திரிகையில். அதை பார்த்துட்டு ஜீவானந்த பிரதெல்லாம் அங்கே ஜெபம் பண்ணாங்க. ஆல்நைட் பிரேயர் ஞாபகம் இருக்குது. ஒருத்தர் வந்து அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டேன். உங்களை பற்றி பாருங்க பிரதர், இப்படிலாம் எழுதியிருக்கிறேன்னு. நான் எனக்கு சிரிப்பு வந்துட்டு, அதுக்கே அழணும்? அப்போ எங்களுக்கு பைபிள் காலேஜே கிடையாது. இயேசு பிடிக்கிறாருக்கு பைபிள் காலேஜில் அவன் நடந்த மாதிரி எழுதி எந்த சர்ச்சில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இங்கே போய் அடக்கம் பண்ணாங்க பார்த்த மாதிரி எழுதியிருக்கிறான். அதெல்லாம் அது மாதிரி எழுதி உடனே இங்கே இருக்காங்களே இந்து முன்னணிக்காரங்கன்னு ஒரு டீம்லாம் இருக்காங்கல்ல, அதை பெருசாக பெரிய தட்டி போர்டில் அடித்து எங்கள் ஊரில் குறும்பூரில் திருச்செந்தூரில் தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் என்னை பற்றி பெரிய விளம்பரம் அந்த பத்திரிக்கை செய்தியை வச்சு எல்லாரும் பார்க்குறவங்க வந்து அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறீங்க? அது உண்மையாக இருந்தால் தான் நீங்கள் அழணும். பொய்யான காரியத்தை சொன்னால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். என்னை ஒரு பத்திரிக்காரர் வந்தான், வந்து பேட்டி எடுக்கணும்னா எதுக்குன்னு, உங்களை பற்றி பத்திரிகையில் எழுதியிருக்குல்ல, நாங்கள் இந்த பத்திரிக்கை உங்களை உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத எழுதுறேன்னா. நான் அவனை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிட்டு இவனுக்கு வந்து அதே ஆட்கள், அந்த குரூப் ஆட்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்து வாய்ப்பரப்பை கேட்டு அதை வச்சு செய்தி எழுதுறதுக்கு.
நீ என்ன ரெக்கார்ட் பண்ணியோ நாங்களும் ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். சரின்னா ரெக்கார்ட் பண்ணோம். முதல் கேள்வி என்ன கேட்டான்னு தெரியுமா? உங்களை பற்றி பத்திரிகையில் செய்தி வந்துச்சுல்ல, வந்த உடனே உங்களுடைய மனசில் என்ன தோணிச்சு, நீங்கள் என்ன நினச்சிங்க? பார்த்தீங்களா, சாத்தா என்ன நினைக்கிறான், இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம மனதில் என்ன நினைக்கிறோன்னே தான் வாட்ச் பண்ணுறான். நான் சொன்னவனை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமாக ஆண்டவரை துதிச்சேன் அப்படின்னு சொன்னேன்னா அடுத்த கேள்வி அவனால் கேட்க முடியல. அப்படியே பார்க்குறான், கேட்க முடியல, அடுத்த கேள்வியை கேட்க முடியல. சாத்தானுடைய எதிர்பார்ப்பு என்ன? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, இல்லாத பொருளாலாம் இழுத்துட்டாங்க, எப்படி அப்படி ஏதாவது பேசுவேன்னு பிசாசுடைய எதிர்பார்ப்பு. நான் சொன்ன சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி ஆண்டவரை துதிச்சேன். அவனை பதில கேள்வி கேட்க முடியல, யோசித்தான். திருப்பி அவனுக்கு அது எப்படி முடியும்னா, எங்களுக்கு இயேசு அதான் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, பொய்யாய் சொன்னால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் இருக்காரு. அது பொய்ன்றதுனால நான் சந்தோஷப்பட்டு களி கூறுகிறேன். அது உண்மையாக இருந்தால் இந்நேரம் போலீஸ் எங்கே வந்திருக்கோம், என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், கேஸ் போட்டிருப்பாங்க. ஒன்றுமே நடக்கலை, அதிலே தெரிஞ்சுக்கலாமா அது பொய்ன்னு. அதனால் நான் சந்தோஷப்பட்டு களி கூறுகிறேன்றேன். ரெண்டு மூணு கேள்வியை பேரு கேட்டால் ஓடியே போயிட்டானுங்க. அவனுக்கு பத்திரிகையில் போடவும் இல்லை, எழுதவும் இல்லை. அப்போ உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வேலை செய்கிற இடத்துல வசிக்கிற இடத்துல உங்களுக்கு விரோதமாக இல்லாத பொல்லாதது குற்றச்சாட்டுகளை சொல்லி சாத்தானுடைய முகத்தை கவனிப்பான், உங்கள் இருதயத்தை கவனிப்பான். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் அழுதுட்டீங்க, சாத்தானுக்கு வெற்றி, கைத்தட்டி சிரிப்பான். நீங்கள் துதிச்சிட்டீங்க, சாத்தான் வெட்கப்பட்டு போவான். அப்போ நீங்கள் இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இனிமே என்ன நடந்தாலும் இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உட்கார்ந்து அழப்படாத ஒரு தேவனுடைய பிள்ளை. புதுசா வரக்கூடிய விசுவாசினா பரவாயில்ல, அவங்க புதுசா வர்றாங்க, விசுவாசத்துல பலவீனமா இருப்பாங்க, பரவாயில்லை. முப்பது வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் விசுவாசின்னு சொல்ற நாம் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி இல்லாமல் இருந்தால் எப்படி? என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.